ஒரு அவையில் கடைசியில் அமரலாம். வட்டமாக அமர்ந்திருப்பவர்களின் மத்தியில் இடைவெளி இருந்தால் அதிலும் அமரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுடன் பள்ளிவாசலில் அமர்ந்து கொண்டிருந்த போது மூன்று பேர் வந்து கொண்டிருந்தனர். அவர்களில் இருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னோக்கி வந்தனர். மற்றொருவர் சென்று விட்டார். அவ்விருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபையில் வந்து நின்றார்கள். அவ்விருவரில் ஒருவர் வட்டமான அந்த சபையில் ஒரு இடைவெளியை கண்டபோது அதில் அமர்ந்து கொண்டார். மற்றொருவரோ சபையின் பின்னால் அமர்ந்து கொண்டார். மூன்றாம் அவர் திரும்பி சென்று விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பேச்சை முடித்ததும் கூறினார்கள், இம்மூன்று பேர்களை பற்றி உங்களுக்கு சொல்லட்டுமா? அவர்களில் ஒருவர் அல்லாஹுவின் பக்கம் ஒதுங்கினார், அல்லாஹுவும் அவரை அரவணைத்துக் கொண்டான். மற்றொருவரோ வெட்கப்பட்டுக் கொண்டு கடைசியில் உட்கார்ந்து விட்டார். எனவே அல்லாஹுவும் வெட்கப்பட்டுக் கொண்டான். மூன்றாம் அவரோ அலட்சியப்படுத்தி சென்று விட்டார். எனவே அல்லாஹுவும் அவரை அலட்சியப்படுத்தி விட்டான். அபு வாக்கித் லைசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நேரில் கேட்டவரை விட கேட்டவரிடம் கேட்கும் எத்தனையோ பேர் நன்கு புரிந்து கொள்கிறார்கள் என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒட்டகத்தின் மீது அமர்ந்திருந்தார்கள். ஒரு மனிதர் அதன் கடிவாளத்தை பிடித்துக் கொண்டிருந்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது எந்த நாள் என்று கேட்டார்கள். அந்த நாளுக்கு இன்னும் ஒரு பெயர் சூட்டுவார்களோ என்று கருதி நாங்கள் மௌனமாக இருந்தோம். இது நூஹுடைய, அதாவது துல்ஹஜ் மாதம் பத்தாம் நாள் அல்லவா என்றார்கள். அதற்கு ஆம் என்றோம். அடுத்து இது எந்த மாதம் என்றார்கள். அந்த மாதத்துக்கு இன்னும் ஒரு பெயர் சூட்டுவார்களோ என்று கருதி நாங்கள் மௌனமாக இருந்தோம். இது துல்ஹஜ் மாதம் அல்லவா என்றார்கள். நாங்கள் ஆம் என்றோம். அடுத்து புனிதமான இந்த ஊரில் இந்த மாதத்தில் இன்றைய தினம் எவ்வளவு புனிதமானதோ அதுபோல உங்கள் உயிர்களும் உங்கள் உடைமைகளும் உங்கள் மானம் மரியாதைகளும் புனிதம் வாய்ந்தவைகளாகும் என்று கூறிவிட்டு, இங்கே வருகை தந்திருப்பவர் வராதவருக்கு இந்த செய்தியை கூறிவிட வேண்டும். ஏனெனில் வருகை தந்திருப்பவர் அவரை விட நன்கு புரிந்து கொள்ளும் ஒருவருக்கு அந்த செய்தியை எடுத்து சொல்லிவிடக்கூடும் என்றார்கள். அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: சொல்வதற்கும் செயல்படுவதற்கும் முன்னால் அறிந்து கொள்ளுதல். அல்லாஹ் சொல்கிறான், நபியே, நீர் அறிந்து கொள்ளும், வணங்கி வழிபடுவதற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. இங்கே அறிந்து கொள்வதை பற்றி முதலில் சொல்லியிருக்கிறான். மேலும் திண்ணமாக அறிஞர்கள் இறை தூதரின் வாரிசுகளாவர். அவர்கள் அறிவை தான் விட்டு சென்றுள்ளார்கள். இந்த அறிவை பெற்றவரே நிறைய பாகியம் பெற்றவராவார். கல்வியை தேடி ஒருவர் ஒரு வழியில் சென்றால் அவருக்கு சொர்க்கத்திற்கு செல்லும் வழியை அல்லாஹ் இலகுவாக்குகிறான். அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக அல்லாஹுவின் அடியார்களில் அவனை அஞ்சுபவர்கள் அறிஞர்கள்தாம். மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், அதனை அறிஞர்களை தவிர வேறெவரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், நாங்கள் செவிதாழ்த்தி கேட்டிருந்தாலோ அல்லது அவற்றை புரிந்து கொண்டிருந்தாலோ இன்று நரகவாசிகளாய் நாங்கள் இருந்திருக்க மாட்டோம் என்று நிராகரிப்பாளர்கள் மறுமையில் கூறுவார்கள். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா? ஒருவருக்கு அல்லாஹ் ஒரு நன்மையை நாடினால் அவரை மார்க்கத்தில் விளக்கமுடையவராக ஆக்கிவிடுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் மார்க்க ஞானம் என்பது கற்றுக்கொள்வதன் மூலம்தான் கிடைக்கும் எனவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் தமது பிடரியை சுட்டிக்காட்டி, இதன் மீது நீங்கள் வாளை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் செவியுற்ற ஒரு செய்தியை சொல்லக்கூடாது என்று தடுத்தாலும் நான் அதனை சொல்லவே செய்வேன் என்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: மக்களே, ரப்பானிகளாய், விவேகமிக்கவர்களாய், சட்டத்திட்டங்களை தெரிந்தவர்களாய், அறிஞர்களாய் ஆகிவிடுங்கள். ரப்பானி என்பவர் மக்களுக்கு பெரிய விஷயங்களை சொல்வதற்கு முன்னால் சிறிய விஷயங்களை படிப்படியாக போதிப்பவராவார். மக்கள் சலிப்படைந்து விடக்கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்குவமாக போதனை செய்ததும் கல்வி புகட்டியதும் எங்களுக்கு சலிப்பேற்பட்டு விடக்கூடும் என்று அஞ்சி பல்வேறு நாட்களிலும் கவனித்து எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை வழங்குபவர்களாக இருந்தார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: இலகுவாக்குங்கள், சிரமத்தை கொடுக்காதீர்கள், மேலும் நல்லவற்றையே சொல்லுங்கள், சலிப்படைந்து ஓடிவிடுமாறு செய்து விடாதீர்கள், வெறுப்பூட்டாதீர்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அறிவுரை வழங்குவதற்காக கற்றவர்களுக்கென்று சில குறிப்பிட்ட நாட்களை ஒதுக்குவது. அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் மக்களுக்கு அறிவுரை கூறும் வழக்கமுடையவர்களாக இருந்தார்கள். அப்போது ஒரு நாள் ஒரு மனிதர் அவர்களிடம், அபு அப்துர் ரஹ்மானே, தாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அறிவுரை பகிர்ந்திட வேண்டும் என நான் பெரிதும் விரும்புகிறேன் என்றார். அதற்கு, உங்களை சலிப்படைய செய்து விடுவேனோ என்று அஞ்சுவதுதான் இதை விட்டும் என்னை தடுக்கிறது. நான் உங்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கவனித்து அறிவுரை கூறுகிறேன். அவ்வாறுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்கள் சலிப்படைவதை அஞ்சி எங்களுக்கு அறிவுரை கூறி வந்தார்கள் என கூறினார்கள். அபு வாயில் கூறியதாவது: